உப்ப குறையுங்கோ, இல்லாட்டி சொக்கத்துக்கு விசா எடுக்க வேண்டி வரும்.
சொக்க விசா எங்கே ஐயா எடுக்கிற
பிரஷர் எங்க நிக்கு தெரியுமா?
எங்கே ஐயா நிக்குது?
கடவுளே, இந்த பிரஷர் பாக்ஸ காப்பாத்து. அப்படி ஐயா, ஐயோ. அடுத்த பேஷண்ட் வாங்க.
ஐயா
அட, இந்த பேஷண்ட்
வணக்கம் ஐயா.
உங்களை இப்ப பாக்கல, அது நீங்கள் போய் கடைசியால வாங்கோ, போங்கோ.
ஐயோ தலையெல்லாம் சுத்தி ஏதோ செய்யுதையா.
இன்னும் ஒரு பிரஷர் பாக்ஸர் இழக்கிறதுக்கு நான் தயார் இல்லை. எனக்கு 100 பேஷண்ட்டை பார்க்கணும். போய் கடைசியால வாங்கோ ஐயா.
3 மணிக்கு வந்து 3ஆம் நம்பர் எடுத்து சரியா காட்டணும் தான் வந்துறாங்க ஐயா. அது உங்களுக்கு தெரியுமா ஐயா?
நீங்கள் கிளினிக்கு வந்த நாள்ல இருந்து 3 பிரஷர் மிஷின் பழுதா போச்சு. அது ஹாஸ்பிட்டல் கமிட்டி வந்து எந்த சம்பளத்துல மாதம் மாதம் கிடைக்குது அது தெரியுமா ஐயா உங்களுக்கு?
அதுக்கு என்ன ஐயா நான் சாகிறது? நான் எனக்கு எவ்வளவு வேலை கிடக்கு, அப்படி வெளியிட வந்து நான் செய்யணும்னு நீங்கள் என்ன சொல்றீங்க ஐயா?
சரி சரி, இருங்கோ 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 இருங்கோ, கொப்பி தாங்க.
பார்த்து செய்யுங்க ஐயா, என்னன்னாலும் பார்த்து செய்யுங்க, தப்போணுமா? இந்தாங்க ஐயா இந்த சொத்துகள்.
படிக்கிற காலத்துல ஒரு பாடத்துக்கு இத்தனை கொப்பியில படிச்சிருந்தால் இப்ப எங்கே இருந்திருப்பிய?
அப்படி நான் படிச்சிருந்தால் போல உள்ள ஆக்களுக்கும் மேல பெரிய டாக்டரா இருந்திருப்பேன்.
லொல்லுக்கு மாத்திரம் குறை இல்ல, ஆனா சொல்றோன்னு கேக்குறேன். இங்க வேற எல்லா கொப்பிலையும் பிரஷர் எங்கேயோ நிக்குது. இங்க வேற எல்லாம் உச்சத்துல நிக்குது. பிரஷர் பிரஷர் எழுதி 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 எழுதி
எனக்கே 10 டசன் பேனா முடிஞ்சு.
ஒன்றும் கொண்டு கையதாங்க. கடவுளே, இந்த பிரஷர் பாக்ஸ காப்பாத்து. ஐயா, ஐயோ, அப்படி ஐயா, ஐயோ, கடவுளே, என்னாலே என்ன நம்ப முடியாம இருக்குது. ஐயோ, அப்படி ஐயா, அம்மா. பேஷன்ஸ் எல்லாரும் கவனிங்கோ. இந்த பேஷன்ஸுக்கு போன கிளினிக்ல என்ன நடந்ததுன்னு தெரியும் தானே உங்களுக்கு? ஐயா, பிரஷர் என்ன விளையாட்டு நினைக்கிறீங்களே? இருந்தா போல ஆளு தூக்கி அடிச்சு போடும். பிரஷர் எங்க நிக்கு தெரியுமா?
எங்கே ஐயா நிக்குது?
உச்சத்துல நிக்குது பிரஷர். உப்ப குறையுங்க குறையுங்கன்னு சொல்லி எத்தனை நாள் சொன்னாலும் கேட்கறீங்க இல்ல நீங்க. கருவாடை சாப்பிடுறது, மாங்காய் உப்பை தொட்டு சாப்பிடுறது, பேக் ருசியா உப்பை கொடி கொடி சாப்பிடுறது. இங்க பார்த்தா தலை சுத்தி வந்து சொல்லி இங்க வர்றது. அப்படி பிரஷர் வேற இப்ப நிக்குது. ஐயா, தயவு செய்து உப்பை குறையுங்கோ. உப்பை குறைச்சிங்கன்னா இந்த ஒரு 10-15 வருஷம் வாழுவியல், இல்லாட்டி சொக்கத்துக்கு விசா எடுக்க வேண்டி வரும்.
சொக்க விசா எங்கே ஐயா எடுக்கிற வெளில எடுத்து வச்சா ரேட்டை போட்டு சுகம் ஐயா, அப்புறம் கிரௌட்டா இருக்கும் ஐயா.
கொஞ்சம் உப்பு அள்ளி தின்னுங்கோ, விசா வரும். அப்படி நிக்குது பிரஷர். கொடுத்த பேச்சோட, அன்னைக்கு கிளினிக்ல கொடுத்த பேச்சோட எப்படி பிரஷர் இல்ல போச்சு பாத்தீங்களே. எனக்கு உண்மையா சந்தோஷமா இருக்கு. இப்படித்தான் இருக்கணும். உப்பை கொண்டு பண்ணி நீங்கள் எப்படி போச்சு பிரஷர்?
ரெண்டாள் ஐயா
இதுதான் சொல்றது, உப்பை குறையுங்க பிரஷர் தண்டை பாட்டுல குறையும்னு சொல்லி.
அப்படி இல்லையா ஐயா?
இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், எல்லா பேஷண்டும் இப்படித்தான் இருக்கணும். சரியா? இப்போ உப்பை கொண்டு பண்ணுங்க, பிரஷர் போய் தொலைஞ்சிடும் ஐயா. சரியா?
அப்ப ஐயா இந்த மிஷின் கல்யாணம் பாவிக்கும்.
ஓகே.
பாவிக்கும்.
இனி கனகாலம் பாவிக்கும். இனி பாவிக்கிற அளவுக்கு நீங்க செய்தீங்க. எனக்கு ஹாஸ்பிட்டல் கமிட்டி இப்ப எனக்கு ஒரு பாராட்டு விழா வைக்கிறதோ தெரியாது.
அது என்னன்னா ஐயா,
எப்படி இந்த பிரஷரை குறைச்சிங்க, அது எனக்கு உண்மையா நல்ல ஆச்சரியமா இருக்கு. சரியோ, இப்ப நான் வந்து பேஷண்ட்டுக்கு சொல்றதை விட நீங்களும் கூட அனுபவத்தை இந்த பேஷண்ட்டுக்கு சொன்னீங்கன்னா தான் அவை உண்மையா திருந்துவிடும்.
ஓம் ஐயா, ஓம் ஐயா.
திருந்தி தங்களை வருத்தங்களை குறைப்பிடும். சரியா, பேஷண்ட்டுக்கு சொல்லுங்க எப்படி பிரஷர் குறைச்சினான்னு.
அது ஐயா வந்து என்னண்டா ஐயா, இதை கலட்டி விடுங்க ஐயா, நான் சொல்றேன். அது வந்து ஐயா, அது ஐயா, அது வேற விஷயம் ஐயா.
எனக்கு எனக்கு ஒண்ணும் சொல்ல வேண்டாம், பேஷண்ட்ஸுக்கு சொல்லுங்க.
சொல்ல சொல்ல நீங்கள் சொல்ல முறைகள் இல்லையா ஐயா? சரி சரி சொல்லுவோம். என் சக நோயாளிகளே, எனக்கு இப்பவும் உப்போடு சாப்பிடத்தான் விருப்பம். நான் உப்பை கண்ட்ரோல் பண்றதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. எனக்கு உப்போட சாப்பிடத்தான் விருப்பம். இந்த உப்பு சாப்பிடாமல் சுவை இல்லாம நான் தொண்டெல்லாம் அப்படியே செத்து போச்சு.
ஐயா, அப்ப எப்படி உங்களால இந்த பிரஷரை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது ஐயா? எப்படி
உப்பு நெருப்பு விலை, இந்த விலைக்கு உப்பு வேண்டி நான் குடும்பத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்னால் இயலாது. உப்பு வேண்டக்கூடிய அளவு வசதி என்கிட்ட இல்லை. அதால நான் உப்பு வேண்டதே நிப்பாட்டிட்டேன்.
Acho chango eh.
இதுதானே மக்களே இந்த பிரஷர் குறைஞ்சது காரணம்.
பிரஷர் நார்மலா வந்துட்டு நீங்க நார்மலா நான் தரதை பாத்தீங்கன்னா சரியா?
நம்ம குடிசை தராமல் ஒரு கொஞ்சம் உப்பு தாரியலே ஐயா. இந்த தொண்டை பாருங்க ஐயா, செத்து போச்சு.